திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை. வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமடைய ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவதிகை வீரட்டம். பாடல் மூன்று. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லி படுவெண்தலையில் பலி கொண்டுழல் வீர் துணிந்தே உமக்காட் செய்து வாழ சுடுகின்றது சூளை தவிர்த்தருளே பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லி பெற்றாமேற்றுகந்தீர் சுற்றம் வெண்டலை கொண்டு அணிந்தீரடி கேள் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலின் பொருள்: ஊழி முடிவினில் இறந்தவர்களின் உடல் சாம்பலை தனது உடலில் பூசிக்கொண்டும் விருப்பமுடன் எருதினை வாகனமாக ஏற்று உலகெங்கும் செல்பவரும் தனது கழுத்தினில் இறந்தவர்களின் தலையினை மாலையாக அணிந்து இருப்பவரும் கெடில நதிக்கரையில் உள்ள அதிகை வீரட்டானத்தில் உறைபவரும் ஆகிய சிவபெருமானே, உம்மை வழிபடும் அடியார்களின் பாவங்களை நீக்கும் வல்லமை உடையவரே, கிள்ளப்பட்டதும் உலர்ந்ததால் வெண்மை நிறத்துடன் உள்ள பிரம்மனின் தலையில் பிச்சையேற்றம் திரியும் பெருமானே, நான் மதம் மாறியதற்காக என் மீது கோபம் கொண்டு சமண சமயத்தவர் சூழ்ச்சி செய்வார்கள் என்பதை அறிந்தும் நான் மிகவும் துணிந்து உமக்கு அடிமையாக வாழ்வது என்ற முடிவினில் உள்ளேன். ஆனால் கொடுமையான சூளை நோய் என்னை நெருப்பு போல் எரிக்கின்றது. இந்த சூளை நோயினை நீர் தவிர்த்து அருள வேண்டும் என்று வேண்டுகிறார் திருநாவுக்கரச சுவாமிகள். சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.